அனைவருக்கும் வணக்கம். VETRI MURUGA REAL ESTATE சார்பாக சிவா பேசுகிறேங்க. இப்போ நம்ம பாட்டுக்கிற தோப்பு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கர் அளவுள்ள ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதான் வந்து பாட்டுக்கிறோம். இது எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்டில் பார்த்தீங்கன்னா சிந்தலுப்பு அப்படிங்கிற ஏரியாவில் வந்து பூமி வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா வர்ற கட் ரோடு ஃபேஸில் ஒரு 1.5 கிலோமீட்டரில் இந்த தோப்பு வந்து நம்மளுக்கு அமைஞ்சிரும். ஊரை ஒட்டியே வந்து அமைஞ்சிருங்க. இந்த 3 ஏக்கரும் பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான். நம்மளுக்கு ரோடு ஃபேஸ்ன்னு பார்க்குறப்போ நம்மளுக்கு 450 அடி வந்து ரோடு ஃபேஸ் வந்து கிடச்சிரும். உங்களுக்கு ஸ்டார்டிங் டு எண்ட் வரைக்கும் காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. இதை வந்து ஸ்டார்டிங் டு எண்டாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கன்னி மூலையில் வந்து வீடு வந்துடும். ஜல மூலைக்கு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தொட்டி வந்து வந்துடும். ஸோ வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எல்லா வகையிலுமே அந்த லேண்ட் வந்து ப்ளஸ்ஸாக தான் இருக்கும். 2 ஏக்கர் டு 3 ஏக்கர் அளவுல தோப்பு வந்து பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகுங்க. இது வரைக்கும் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெய்லி வந்து நோட்டிஃபிகேஷன் வந்து வந்துட்டுருக்கும். இந்த 3 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து காப்பு வந்து நல்லா தான் இருக்குது. பட் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லேண்ட் ஓனர் வந்து இப்போவே வந்து எடப்புல வந்து வச்சு விட்டாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா 1.5 வயசு ஆச்சு. இன்னொரு 2.5 வயசு அப்படிங்கிற கண்டிஷனில் பார்த்தீங்கன்னா 4 வருஷம் ஈக்குவல் ஆயிரும். அப்போ பார்த்தீங்கன்னா காப்புக்கு வந்து வந்துடும். இந்த தோப்புக்குள்ளே பார்த்தீங்கன்னா சப்போட்டா ப்ளஸ் பார்த்தீங்கன்னா 2-3 பழ வகைகள் வந்து வச்சுருக்காங்க. ஸோ நம்மளுக்கு வந்து ஃபார்ம் லேண்ட் அளவுக்கு நீட்டாக தான் வந்து லேண்ட் இருக்குது. சாயில் பார்க்குறப்ப நமக்கு ரெட் சாயில் வந்து வந்துடும். உங்களுக்கு வீடியோவில் வந்து கவர் பண்ணி தான் காமிச்சிக்கிறேன், பார்த்துக்குங்க. நம்ம சர்வீஸ்னு பார்க்குறப்போ 2 சர்வீஸ் வந்து இருக்குது. 5+5 பார்த்தீங்கன்னா 10 HP வந்து ஃப்ரீ சர்வீஸ் வந்து நம்மளுக்கு அவைலபிளாக வந்து இந்த லேண்டுக்கு இருக்குது. பிஏபி பாஸ் ஆனமும் நம்ம லேண்டுக்கு வந்து இருக்குதுங்க. ஏன்னா இந்த லேண்டை ஒட்டியே பார்த்தீங்கன்னா சின்ன வாய்க்கால் வந்து போகுது. அது வந்து உங்களுக்கு நான் வீடியோ வந்து காமிக்கிறேன், பார்த்துங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே பார்த்தீங்கன்னா நாட்டு தென்னை மரங்கள் தான். காப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அருமையாக இருக்குது. நம்ம வாங்கி சின்ன டெவலப்மெண்ட்டு பண்ணால் போதும். ஸோ எல்லா வகையிலுமே அந்த லேண்டு நம்மளுக்கு ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வேலை அப்படிங்கிறது ஒரு வேலையும் கூட கிடையாதுங்க. ஏன்னா சர்வீஸ்ன்னு வந்து பார்த்திங்கன்னா 2 சர்வீஸ் இருக்குது. போர் வந்து 3 போர் வந்து இருக்குங்க. இந்த லேண்டுக்கு லேண்டான சொல்லும் விலைன்னு பார்க்குறப்போ ஒரு ஏக்கர் வந்து 70 லட்சம் ரூபா வந்து சொல்கிறாருங்க. 70 லட்சம் அப்படிங்கிறது சொல்லும் விலை தான். நீங்கள் நேரில் வந்து பூமி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தது ஷார்ட் டைம் கிரைம் அப்படின்னா நம்ம அதுலேருந்து அனுசரிச்சு கொஞ்சம் பேசி பண்ணித்தரலாம். பார்த்தீங்கன்னா எடப்புள்ளையுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஈல்டோட தாங்க வந்து வந்திருக்கு. உள்ளே பார்த்தீங்கன்னா ஊடு பயிராக வந்து உங்களுக்கு வாழை வந்து போட்டிருக்காங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. ஸோ நமக்கு மண்ணோ ப்ளஸ் தண்ணியோ ப்ளஸ் பார்த்தீங்கன்னா எல்லாமே ப்ளஸ்ஸாக தான் இருக்குது. இந்த ஏரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவும் கொஞ்சம் நீட்டாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இதுதான் தொட்டி. தொட்டியில் வந்து தண்ணி எடுத்துகிட்டு பாய்ச்சிருக்காங்க. ஜலமூலையில் தொட்டி ப்ளஸ் பார்த்தீங்கன்னா ஜலமூலையில் போரு எல்லாமே வந்து வாஸ்துப்படி இருக்குது. ஸோ நம்ம 3 ஏக்கர் வந்து அளவான இதில் பாட்டுங்களுக்கு இந்த பூமி வந்து சூப்பராக செட் ஆகும். ஸ்க்ரீனில் வந்து என்னுடைய கான்டாக்ட் நம்பருக்கு அதுக்கு வந்து கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு இந்த தோப்பு வந்து நான் காமிக்கிறேன்.